இது மாதிரியான மனுஷங்களை பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குது, பயங்கர கேவலமாக இருக்காங்க. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. Sherin அவர்களுடைய ஜோகா பேஜ், இந்த பேஜில் தொடர்ந்து ஒரு மூணு ஸ்டோரி மூணு ஸ்டோரியில் அவங்கள பேஜை டெலீட் பண்ண சொல்கிறாங்க. அப்புறம் அவங்களுடைய கெரியரை ரொம்ப ஸ்பாயில் பண்ணுற மாதிரியும் அவங்க கேரக்டரை ரொம்ப ஸ்பாயில் பண்ணுற மாதிரி, குறிப்பாக சொல்கிற ரிலேஷன்ஷிப்ங்கிற வேர்டெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஷெரின் வந்து அவ்வளோ ஒரு வருத்தத்தில் இருக்காங்க. இதை பண்ணவங்களோட பேரையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க பேரை நான் சொல்லவே விரும்பலைங்க, எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. பட் ஆனால் இதை ஷெரின்காக பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க எவ்வளோ டிப்ரெஷன் ஆயிருப்பாங்க, எவ்வளோ ஒரு வருத்தம் இருந்தால் மூணு ஸ்டோரி தொடர்ந்து போட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு பேஜை டெலீட் பண்ணோம், அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டுங்க டெவலப் பண்ணியிருக்கோம் அதனுடைய கெரியரை, பேஷனை. ஒவ்வொரு பொண்ணும் ஒரு விஷயம் வாழ்க்கையில் எந்திரிச்சு வந்து நம்ம செஞ்சு சாதிச்சு சக்ஸஸ் பண்ணி காட்டுறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமாங்க. ஆ இதெல்லாம் தெரியாமல் எங்கேயோ ஒரு ஓரத்தில் உட்காந்துட்டு ஒருத்தரோட வாழ்க்கையை அழிக்கணும்னே உட்காந்து பேசுகிறீங்களே, உங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தெரியுமாங்க? ஒரு ஸ்டெப் எடுத்து அதை சக்ஸஸ் பண்ணி அதை ஹிட் அடித்து அந்த சந்தோஷத்தை ஸ்டோரி போட்டு அப்பாடா அப்படின்னு அதை ஒரு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற தருணத்தில் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்தி அவங்களோட அடி மனசில் அடித்து அவங்களை கீழே உழ வைக்கிற உங்களுக்கெல்லாம் கடவுள் எப்படி தான் படைச்சாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு இருக்குது. சீரியஸ்லி இது ஒரு அஞ்சு மணிக்கு தான் இந்த போஸ்ட்டை நான் பார்த்தேன். பார்த்ததுலேருந்து இதுக்கு என்ன டைட்டில் வைக்கிறது, எப்படி பேசுறது, இதில் ரிலேஷன்ஷிப்லாம் போட்டு போட்டு வச்சிருக்காங்களே, என்னத்தான் சொல்கிறது அப்படின்ட்டு இருக்கு. எங்க ஷெரின் ஒரு ஒரு சூப்பரான பர்சன். அவங்க வந்து ஒரு பேஷனாக பண்ணிட்டு இருக்காங்க. துபாயில் நம்ம சுவாமி ஒரு பெரிய டீம் இருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் ஒரு சக்ஸஸ் ஆகி அதனுடைய காஸ்டியூம்லாம் நிறைய இடங்கள்ல வந்து சேல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும்போது வைக்கிறாங்க பாருங்க அடி மட்டத்தில் அவங்களுக்கு ஒரு சவாலில் கேவலமான விஷயம் அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், இது அவங்களுக்கு எவ்வளோ மன உளைச்சல் இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். நம்ம ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம், இது ஷெரினுக்கு மட்டும்தான் நடந்துட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள். எனக்கும் நடந்திருக்கு, நிறைய பேர்த்துக்கு இது நடந்திருக்கு. யாரெல்லாம் சுவாமியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்களோ, அவரோட வளர்ச்சியில் நிற்கிறாங்களோ, அவங்க அவரை தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்களோ, அத்தனை பேர்த்துக்கு இந்த பிரச்சனை நடந்திருக்கு. எனக்குமே கமெண்ட் செக்ஷனில் எட்டு வருஷம் இந்த ஃபீல்டில் எனக்கு இல்லாத ப்ரெஷர் வந்திருக்குங்க. நான் கம்முன்னு பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா இது என் வீடியோவில் என் வீட்லேயும் என் ஃபேமிலிலையும் எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க, இவ்வளோ தான் ப்ரெஷர் இருக்குல்ல, இதுக்கு ஏன் பண்ணுறேன்னு சொல்லி போடுவாங்க. சொல்லுவாங்களேங்க, சொல்லுவாங்களே, உங்கள் வீட்லேயும் சொல்லுவாங்களே. அதனால் கம்முன்னு அந்த மாதிரியான கேரக்டர்ஸ்லாம் பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி ஆனாலும் எந்த சீரியல்லையும் பண்ணாத அளவுக்கு பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அப்பையும் மீறி எங்கேயாச்சும் முட்டிக்கிட்டு மறுபடியும் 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 கமெண்ட்ஸில் வருவாங்க. ஏங்க அவங்களுக்குலாம் வேலையே இல்லையாங்க? ஒருத்தர் ஏங்க போய் காயப்படுத்திக்கணும், பிடிக்கலைன்னா பிளாக் பண்ணிட்டு நீங்கள் போக வேண்டியதானே. ஒருத்தரை பிடிக்கல நீங்கள் ஏங்க ஃபஸ்ட்டு வந்து அந்த இடத்துல இருக்கீங்க? இது மாதிரி கேவலமாக பண்ணுற அத்தனை பேர்த்தையும் நான் கேட்குற விஷயம், இது எவ்வளோ ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஒழுக்கமாக இருக்கிற ஒருத்தருக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும் தெரியுமாங்க? சோறு சாப்பிட முடியாதுங்க. நம்மளை ஒருத்தங்க தப்பாக எதுக்குங்க பேசணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் நமக்கு வருங்க. இதெல்லாம் தெரியுமாங்க? ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், இது மாதிரியான இஷ்யூஸ் எல்லாருமே ஒரு இடத்துல சந்திச்சிருப்போம் இல்லையா? நம்ம என்ன தப்பாவாக இருந்தோம், நமக்கு ஏன் வலிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் நமக்கு தோணும். ஆனால் இவ்வளோ கேவலமாக ஒருத்தங்க இருக்காங்கிறத தான் மறுபடியும் அதுக்கப்புறம் தோணும். புரியுதா? இப்படி ஒரு ப்ராஜெக்டை ஹிட் அடித்து அந்த பொண்ணு சந்தோஷமாக உட்காந்துட்டு இருக்கு. சுவாமியும் அதை பெருமையாக நினச்சிட்டு இருக்காரு. ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் அவங்க டெவலப் ஆகிட்டு இருக்காங்க. அதனுடைய க்ரோத்தை பார்த்து நாமளும் எவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். இதுக்காகவே ஒரு பேஜ் கிரியேட் பண்ணிட்டு இருந்தா அந்த பேஜை வந்து டெலீட் பண்ண சொல்கிறாங்க. பெரிய அதிகாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து எப்படி எப்படி சொன்னால் விலகி போகிற மாதிரியான ஒரு மன உளைச்சலையும் கொடுக்குறாங்க. ஸோ இதில் அவங்க ரெண்டு பேத்துக்கு ரிலேஷன்ஷிப்புங்கிற லெவலுக்குலாம் பேசியிருக்காங்க. கேவலம் கேவலமாக இருக்குங்க. உண்மையாகவே சொல்கிறேன், எவ்ரி ஃபேன்ஸ் வந்து இதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லுங்கள். சுவாமி யார், ஷெரீன் யார், அவங்களுடைய வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லுங்கள். இது வந்து சுவாமிக்கு இவ்வளோ பெரிய மோசமான சிலர் இருக்கிற போது அவர் எப்படி டெவலப் ஆகி வருவாருன்னு இருக்கு. இது வந்து நான் இந்த வீடியோ குறிப்பிட்டு சுவாமிக்கு மட்டும் சொல்கிறேன். நான் எல்லாத்துக்கும் குறிப்பிட்டு அவங்க இவங்கன்னு சொன்னோம்னா அது வேற மாதிரி போயிடும். இந்த வீடியோ பர்டிகுலராக சொல்கிறேன். அந்த பேஜ் எதுக்குங்க டெலீட் பண்ணணும் எனக்கு புரியவே இல்லை. அந்த பொண்ணு எதுக்குங்க இவ்வளோ கேவலமாக அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க? அவங்க எவ்வளோ அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆ சீரியஸ்லி இது மாதிரியான மனுஷங்களை எப்படி யார் தெளிவுபடுத்துவா? அவங்க ஃபேமிலிக்கெல்லாம் இப்படி தெரியுமாங்க? உங்கள் ஃபேமிலியில் கொண்டு போய் நான் இப்படி ஒருத்தரை போஸ்ட் பண்ணி கேவலமாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கீங்களா? ஆ எனக்கெல்லாம் ஒரு நிமிஷம் ஒருத்தரை சொல்லி ஏதோ ஒரு வார்த்தையில் சொல்லிட்டேன்னா கூட ரெண்டு மூணு நாளைக்கு தூக்கம் வராது. ச்சே என்னடா மனுஷன் நம்ம வார்த்தை இப்படி விட்டுட்டோமே அப்படின்லாம் யோசிப்பேன். உங்களுக்குலாம் எப்படிங்க தூக்கம் வருது சொல்லுங்கள்? ஆ எனக்கெல்லாம் உண்மையாமே சொல்கிறேன், சீரியஸ்லி எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இப்படி கேவலமாக தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறவங்களால எப்படி தான் முடியுங்கிறது தெரியல. அப்போ அப்படியே பேசி பேசி அவங்க அப்படி ஆயிட்டாங்களாட்டிருக்கு. சீரியல்லாம் வில்லன் வெளியில சும்மாங்க சும்மா அவங்களாம் ஒன்றுமே பண்ணுறதில்ல. இந்த மாதிரியான கூட்டம் கேவலமான மனுஷங்களுக்கு மத்தியில் அப்படின்ட்டு சீரியஸ்லி இந்த வீடியோவை நான் திட்டி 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 ரெண்டு மணி நேரம் பேசிகிட்டு இருப்பேன். உண்மையுமே சொல்கிறேன், நாங்கள் உங்கள் கூட இருக்கோம் ஷெரீன், நாங்கள் உங்கள் கூட இருக்கோம் சுவாமி. என்ன நடந்தாலும் எங்களுக்கு எங்கள் ஷெரீனை பற்றி தெரியும், சுவாமியை பற்றி தெரியும். சுவாமியை பற்றி இது மாதிரி கேவலப்படுத்திட்டு இருந்தாலும் அவரோட தங்கமான மனசும் அவருடைய குணமும் எங்களுக்கு தெரியும். We stand, we support, ஓகேவா? ஆனால் அவரை எந்த இடத்துலலாம் நீங்கள் அழிக்கணுன்ட்டு ஒரு விஷயம் பண்ணுறீங்களோ அதுக்கு மேலே நாங்கள் நின்று அவரை மேலே வளர்த்த வச்சுருவோம் அப்படிங்கிறத மறுபடியும் பதிவு பண்ணி இந்த வீடியோவில் வந்து வருத்தத்தோடு விடைபெறேங்க. எனக்கு உண்மையாமே சொல்கிறேன், செம்ம டென்ஷன் அஞ்சு மணிலேருந்து. ஆனால் நான் இந்த வீடியோக்கு என்ன டைட்டில் வைக்கிறது எப்படி பேசுறதுன்னு தெரியாமல் அமைதியாகவே இருந்துட்டு இருந்தேன். சரி, உங்களுடைய கருத்து ஸ்டேடியம்.